கௌமார அட்டவணைப்படி திருப்புகழ் முன்னூத்தி மூன்று குன்றுதோறாடல். அதிரும் கழல் பணிந்து உன் அடியேன் உன் அபயம் புகுவது என்று நிலை காண இதயம் தனில் இருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிர் அங்கு ஒருவர் இன்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமை பாலா பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. இதயம் தனில் இருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே. தனக்கு ஒப்பானவர் ஒருவர் இல்லாமல் கூத்து இயற்றுகின்ற சிவபெருமானின் இடப்பங்கில் வீற்றிருக்கின்ற உமையம்மையின் மைந்தனே, எல்லா பதிகளிலும் வீற்றிருந்து விளையாடி பல மலைகளிலும் வீற்றிருக்கும் பெருமாளே, ஒலிக்கும் கழல் அணிந்த நினது திருவடியை வணங்கி நான் எப்போதும் பிழைத்திருக்கும் நிலையை காண்பதற்கு நின்னிடம் அடைக்கலமானேன், அடைக்கலமாவேன். என் உள்ளத்தில் நீ வீற்றிருந்து அருள் கூர்ந்து எனக்கு உண்டாகும் இடையூறுகளும் கலக்கங்களும் அஞ்சி என்னை விட்டு அகல அருளுவாய் ஆக அருள வேண்டும் என்றவாறு.